அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH SOLAR. விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பக்கத்தில், அதாவது அரிமளம் இந்த பக்கம் திருமயம் இருக்குது, மேல்நிலைப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம், 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 100 அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 190 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 100 அடியில் ஆல்ரெடி 5 HPக்கான ஏசி இண்டக்ஷன் மோட்ரு ஜென்செட் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த 5 HPக்கான மோட்டார் சிஸ்டத்துக்கு நம்ம வந்து சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 5 HP system சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். விவசாய இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸில் 11 பேனல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்வெர்டர் பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கும் அடிஷ்னலாக ஒரு பேனல் மூலமாக சார்ஜ் ஆகிற வகையில் ஆஃப் கிரிட் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் பரப்பளவும் செம்மரம் தான் விவசாயமாக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வாழை போட்டிருக்காங்க, கொஞ்சம் மரப்பயிரும் வச்சுருக்காங்க. இந்த வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்தில் போர்வெல்லேருந்து எடுக்கிறதான வாட்ரு ஒரு 500 அடி தூரமாக இந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய சம்பு இருக்குது. இந்த சம்புக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இங்கேருந்து கிராவிட்டி அடிப்படையில் பாசனமும் கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த சம்போட லாங் டிஸ்டன்ஸுக்கு டெலிவரி நல்ல ஃபோர்ஸாக கிடைக்கிற வகையில் இந்த வீட்டுக்கு பேக் சைடு இருக்குது இந்த சம்பு. போர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் இருக்குது, லேண்டோட அந்த கார்னரில் இருக்குது. இருந்தாலும் டெலிவரி இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயும் நல்ல அவுட்புட் கிடைக்கிற மாதிரியான ஒரு 5 HP ப்ராஜெக்டை புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது போல் சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இந்த இடத்துல இந்த கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் உலகப்பன். இது புதுக்கோட்டை மாவட்டம், மேல்நிலை கிராமம். இங்கே வந்து நான் வந்து ஒரு 2 ஏக்கர் வந்து டிம்பர் வுட் எல்லாம் போட்டிருக்கோம். அதுக்காக வந்து போர் போட்டு ஈபிக்காக பண்ணிட்டு இருந்தோம். ஈபி வந்து கிடைக்கிறதுக்கு இல்லை. அதனால வந்து ஜென்ரேட்டர் வச்சு தான் ஓட்டிட்டு இருந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையில சரி ஈபி ஏற்றணும்னா பார்த்தா எதுவாக இருந்தாலும் சீனியாரிட்டி பிரகாரம்னு சொல்லி 6 மாசம் அல்லது 6 மாசத்துக்கு மேலே ஆகுங்கிறப்ப அது வரை பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தா சோலார் பண்ணலான்னு, சோலார் பண்ண டவுட்ல சரி 2 கம்பெனி எல்லாம் வேற கேட்டிருந்தேன். ஈரோட்டில் ஒரு கம்பெனியில் போய் பார்த்துருந்தேன். அப்போ அங்கே எல்லாம் வந்து ஒன்றும் அவ்வளோ திருப்தியா இல்லை. அதுக்கப்புறம் யூடியூப்ல தான் வந்து உங்க இது பார்த்துட்டு சரி அப்புறம் உடனடியாக ஃபோன் பண்ணி அப்புறம் பேசினேன். பேசிட்டு 2 நாள்ல சரி வரேன்ட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வர டயத்துல நான் வெளியூர் போயிருந்தேன். போயிட்டு வந்ததுக்கு பிறகு அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர சொல்லியிருந்தேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்தாங்க. வெள்ளிக்கிழமை காலையில தான் வந்தேன். அவங்களும் வந்துட்டாங்க. வந்து சைட்ல வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இது எப்படியெல்லாம் வந்து 5 HP நம்ம போர் வந்து 190 அடி போட்டிருக்கோம். அதில் 5 HP motor, 100 அடி இறக்கியிருந்தோம். அது எல்லா டீட்டெயிலும் எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் வந்து இப்போ இடமும் வந்து பார்த்துட்டு போகணும், சைட்டு விசிட்னு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வந்து செட்டு போட்டிருந்தோம், 18க்கு 22 செட்டு. இப்போ அது வந்து தனியாக போட்டு மரங்கள்ல பின்னாடி வளர்றப்ப வந்து நிழல் வந்துச்சுன்னா அது சொல்லிட்டு செட்டு மேலே போட்டோம்னா நமக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். சரி, அதே போல செய்து தரேன்னு சொல்லிட்டு என்ன விருப்பப்படுறீங்களோ அது போல செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வீட்டுக்கும் வந்து EB சர்வீஸ் வந்து வர்றதுக்கு எல்லாம் லேட் ஆகுங்கிறதுனால இபிக்கும் நம்ம இது யூபிஎஸ் வச்சிருந்தோம். அப்போ அதுக்கும் வந்து தனி பேனல் போட்டு அதுவும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு 4 நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னைக்கு காலையில, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு காலையில வந்து ஒரு 7 மணிக்கு வந்தாங்க. வந்து எல்லாம் வந்து வேலை செட் பண்ணி 12:30 1 மணி 1:30 மணிக்கு எல்லாமே வந்து மோட்ரு ரன் பண்ணி காட்டினாங்க. அப்போ அந்த வெயில் டைம்ல நல்லா அதுவாக இருந்தது. தண்ணி எப்படி இதில் ஜென்ரேட் வச்சு தான் ஓடிட்டு இருந்தோம். அதில் வர இருந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குது. ரொம்ப திருப்தியாக இருக்குது. ரொம்ப நல்லபடியாக இருந்து இப்போ எல்லா வேலையுமே வந்து இப்போ ஒரு 4 மணி 4:30 மணிக்குள்ள எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஒரே நாள்ல எல்லாம் முடிச்சுட்டாங்க. அதனால ரொம்ப திருப்தியா இருக்கிறதாச்சு. நமக்கு கரண்ட் வரலைங்கிறது ரொம்ப ஒரு இதுவாக இருந்துட்டு இருந்தது. எப்போ கிடைக்கும் என்னங்கிறது. ஃப்ரீ சர்வீஸுக்கும் பண்ணி வச்சிருக்கோம், பதிஞ்சு வச்சிருக்கோம். இப்போ ஜென்ரேட் வச்சு ஓடிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கொஞ்சம் அதுவாக இருந்தது. அதுவும் இந்த சித்திரை மாசமெல்லாம் வெயில் டைமாக இருக்கிறப்ப நிறைய இப்போ ப்ராப்ளமாக இருக்கும், நிறைய செலவாகுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப இந்த இது பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்து இன்னும் கூட வந்து இன்னும் ஒரு 2 பேர் வந்து நம்ம ரிலேஷன்ல கேட்டிருக்காங்க போருக்கு வந்து போடுறதுக்கு. அதுக்கும் வந்து அவங்கள சொல்லி அது சொல்லி செய்ய சொல்லியிருக்குது. அதனால ரொம்ப திருப்தியா இருந்தது. சொன்ன உடனடியா வந்து செஞ்சாங்க. வந்ததும் வந்து காலையில் வந்து மதியத்துக்குள்ளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி பண்றாங்க. நல்ல ஒரு சர்வீஸ் நல்லது. இன்னும் வந்து எல்லாம் எப்போ இருந்தாலும் வந்து சர்வீஸ் நல்லா பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷம்.